வணக்கம். ஏர்வாடி சுப்ரீம் இ ஸ்டோர்லேருந்து OTM நிறுவனத்தின் instant tea premix, coffee premix நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். அது எல்லாத்துக்கும் ஈஸியாக புரியும். நம்ம ஏன்னா காஃபி அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கனால அதை நம்ம புரிஞ்சிக்கிற முடியும். டீயில் வந்து நம்ம புரிவோம், ஆனால் வந்து அது நமக்கு நடைமுறையில் அது மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணியே டீ குடித்து பழக்கப்பட்டிருக்கறனால இது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். இந்த ப்ரீமிக்ஸில் என்னெல்லாம் இருக்கும்னா பால் இருக்கும், தேயிலை இருக்கும், நறுமணத்துக்கான வாசனை பொருட்கள் இருக்கும், இனிப்பு இருக்கும், அதாவது சர்க்கரை இருக்கும். இந்த இவ்வளோ ஐட்டமும் சேர்ந்தது பொடி வடிவில் தான் இருக்கும். அதை வந்து உங்களுக்கு லைவ் டெமோ வாட்டு அதை காட்டணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. இதில் பாருங்கள், தேவையான அளவுக்கு ப்ரீமிக்ஸு போட்டுக்கிறேங்க. இது நிறைய ஃப்ளேவரில் இருக்கும். எந்த ஃப்ளேவர் உங்களுக்கு வேணுமோ அதை வாங்கிக்கலாம். அதோட வெந்நீ, இந்த வெந்நியை கெட்டிலில் தான் போடணுமா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். அது எதில் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். வெந்நீர் மட்டும் சேர்த்தா போதும். வெந்நீர் சேர்த்து இதை நன்றாக நல்லா கலந்துக்கிறணும். நல்லா கலந்துக்கிட்டால் உங்களுக்கு மிக்ஸ் ஆயிரும். இல்லைன்னா பால் பொடி ஒரு பக்கம், அது ரொம்பலாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட கலந்துக்கிட முடியும். இவ்வளோதான், ரெடி ஆகிட்டு டீ ரெடி. வேணுங்கிறவங்க 9944217373ங்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.